திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை மறுநாள் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ள நிலையில் ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிப்பதற்கான சோதனை நடைபெற்றது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகிற ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் கோவிலுக்கு பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை வருகை தருவார்கள் என்பதால் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பக்தர்கள் மீது இருபது இடங்களில் பெரிய அளவிலான ட்ரோன் கொண்டு புனித நீர் தெளிப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அதன் சோதனை ஓட்டமாக இன்றைய தினம் மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள கடற்கரையில் ட்ரோன் சோதனை நடந்தது. அதற்காக கோவில் வளாகத்தில் இருந்து ஐயா கோவில் வரை நீர் நிரப்பப்பட்ட ட்ரோன் கொண்டு இந்த சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. இந்த கடற்கரை பகுதியில் பக்தர்களை ஒரே இடத்தில் அமர வைத்து குடமுழுக்கு விழாவை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.